மகா அவதார் பாபாஜிய பத்தி எப்போலேந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்? பெரும்பாலானவர்களுக்கு பாபா படம் வந்த பிறகுதான் பாபாஜிய பத்தி ஓரளவு தெரிஞ்சிருக்கும். தன் தவத்தோட பலனா பல்லாயிரம் வருடங்கள் கடந்தும் இன்றும் இமயமலையில் வாழ்ந்து வராரு பாபாஜி. அவரோட வயசு இன்றும் 16-17 தான் இருக்கும்னு சொல்றாங்க. எப்படி போதி தர்மன் ஒரு தமிழன்னு தெரியாமலேயே வாழ்ந்து வந்தோமோ அதே மாதிரி இந்த உலகமே தேடி அலையும் மாபெரும் மகா அவதார புருஷர் பாபாஜியும் ஒரு தமிழன் தான். சாய்பாபா மாதிரி வடநாட்டில் பிறந்தவர் இல்ல மகா அவதார் பாபாஜி. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன் பிறந்து சிரஞ்சீவியாய் இன்றும் இமயமலையில் தவ நிலையில் வாழ்ந்து வராரு. இவரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்ட நிறைய பேரு பாபாவை தேடி இவரோட தரிசனம் வேணும், பாபாவோட சீடராகணும்னு இமயமலையை நோக்கி பயணம் செய்யறாங்க. பல பிரபலங்கள் கூட இவரோட அருள் கிடைக்காதான்னு இப்பவும் ஏங்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரஜினிகாந்த் பாபாஜியை தரிசிக்க இமயமலைக்கு போறாரு. ஆனா இந்த உலகத்திலேயே நம்பர் 1 மொபைல் கம்பெனியா இருக்க ஆப்பிள் நிறுவனத்தை உருவாக்குன ஸ்டீவ் ஜாப்ஸ் மகா அவதார் பாபாஜியோட சீடராகணும்னு இந்தியா வந்து அவரை தேடி அலைஞ்சிட்டு இருந்திருக்காரு. இவங்களுக்கெல்லாம் பாபாஜியை பத்தி எடுத்து சொன்ன அவரோட சீடன் யாரு? அவர் வெளியிட்ட ஒரு புத்தகம் தான் இவங்க எல்லாரோட வாழ்க்கையையும் மாத்திருக்கு. அப்படி என்னதான் அந்த புத்தகத்துல இருந்துச்சு? எதனால பாபாஜியை தேடி இப்படி இமயமலைக்கு பயணம் போறாங்க? மகா அவதார் பாபாஜியோட சீடர்கள் யார் யாரு? இந்த மகா அவதார் பாபாஜி யாரு? சிவனோட அம்சம்னு சிலர் சொல்றாங்க, சிலர் கிருஷ்ணர் தான் மகா அவதார் பாபாஜின்னு சொல்றாங்க. எது உண்மை? பாபாஜி எங்கு பிறந்தாரு? எப்படி வளர்ந்தாரு? இவருக்கு என்ன வயசாகுது? தமிழ் சித்தர்களின் தீட்சை பெற்று இயேசு கிறிஸ்துவிற்கே ஞானத்தை போதித்தவர் பாபாஜின்னு சொல்றாங்களே, இன்றும் இமயமலையில் வாழ்ந்து வராரா இல்லையான்னு மகா அவதார் பாபாஜி பற்றி இதுவரைக்கும் நீங்க கேள்விப்படாத அனைத்து தகவல்களையும் பாபாஜியோட முழு வாழ்க்கை வரலாறையும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். கிபி 203ஆம் ஆண்டு சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள பரங்கிப்பேட்டையில் ஒரு பிராமண தம்பதிகள் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு கார்த்திகை தீப திருநாளன்று அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. கார்த்திகை தீப திருநாளன்று பிறந்த இந்த குழந்தை தான் மானிட வர்க்கத்திற்கே ஒளி தரப்போவதை சொல்லாமல் சொல்லியிருக்கு அந்த குழந்தையோட பிறப்பு. அந்த ஆண் குழந்தைக்கு நாகராஜ்னு பெயர் சூட்டி வளர்த்து வராங்க. பரங்கிப்பேட்டையில் உள்ள ஒரு சிவ ஆலயத்தில் நாகராஜனோட தந்தை அர்ச்சகராய் இருந்திருக்காரு. இந்த சிவ ஆலயம் தான் காலப்போக்கில் முத்துக்குமார சுவாமின்னு முருகஸ்தலமா மாறியிருக்கு. 2000 ஆண்டுகள் பழமையான அந்த கோவிலை இன்றும் பரங்கிப்பேட்டையில நம்ம பார்க்க முடியும். பரங்கிப்பேட்டையில் பிறந்த ஒரு தமிழனான இந்த நாகராஜனை தேடிதான் இந்த உலகமே இப்ப பயணம் செஞ்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் பிறந்த ஒருத்தர் எப்படி இமயமலைக்கு போனாரு? இவரோட வாழ்க்கையில் அப்படி என்ன மாற்றம் நடந்துச்சு?
நாகராஜன் எப்படி மகா அவதார் பாபாஜியா மாறினார்னு பார்க்கலாம். நாகராஜன் சிறுவனா இருந்தப்போ 7 வயசு இருக்கும். அந்த ஊர்ல நடந்த ஒரு கோவில் திருவிழால ஒரு திருடன் இவரை கடத்திட்டு போய் கொல்கத்தால ஒரு பெரிய பணக்கார வீட்டுல வேலைக்கு அடிமையா சேர்த்து விட்டுருக்கான். அப்போ இந்த சிறுவன் நாகராஜனோட முகத்துல இருந்து தேஜஸ் பார்த்துட்டு அந்த வீட்டு முதலாளி, தம்பி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உன் முகத்துல ஒரு வித்தியாசமான ஒளி தெரியுதே, நீ எங்க போகணும்னு ஆசைப்படுறன்னு கேக்குறாரு. அப்ப இந்த சிறுவன், என்னை இந்த இடத்துல இருந்து நீங்க போக விட்டுருங்க, நான் வெளியே போகணும்னு கேட்டிருக்காரு. அந்த வீட்டு முதலாளியும், சரிப்பா நீ இந்த இடத்தை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுறாரு. இந்த இடத்துலதான் நாகராஜன் பாபாஜியா மகா அவதார புருஷரா மாறத் தொடங்குறாரு. அந்த வீட்டை விட்டு வெளிவந்து வேத நூல்கள் விற்கிற ராமானந்த குருவை சந்திக்கிறாரு நாகராஜன். அதோட சிறு வயசுலேயே நிறைய சாதுக்களோட பழகுற வாய்ப்பு இந்த சிறுவனுக்கு கிடைச்சிருக்கு. காசி, கயா போன்ற புனித ஸ்தலங்களுக்கு போய் சாதுக்களோட சுற்றி தெரிஞ்சிருக்காரு. தொடக்கத்தில் லங்கையில் உள்ள கதிர்காமத்துக்கு போய் 11 வயசுலேயே போகர் கிட்ட ஞானம் பெற்று அவரோட சீடரா இருந்து பல யோக நிலைகளையும் தியான கிரியா சக்திகளையும் கற்று தேர்ந்திருக்காரு. இவர் போயிட்டு வந்ததாலதான் இன்னமும் இலங்கை கதிர்காமம் புனித ஸ்தலமா விளங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. தன்னோட 16வது வயதில் நம்ம தமிழ்நாட்டுல உள்ள பொதிகை மலைப்பகுதிக்கு வந்து குற்றாலநாதர் கோவிலுக்கு பக்கத்துல உள்ள பராசக்தி பீடத்தில் அமர்ந்து அகத்தியரை நோக்கி கடுமையான தவம் மேற்கொண்டிருக்காரு நாகராஜன். இந்த சின்ன வயசுலேயே ஒரு குருவை தேடி இவ்வளவு கடுமையான தவம் இருக்கும் சிறுவனை பார்த்து அகத்தியரே ஆச்சரியப்பட்டு போறாரு. அகத்தியர் பல வருடங்களாகியும் அவருக்கு காட்சி கொடுக்கவே இல்லை. உடல் தளர்ந்து போயும் மனம் தளராமல் அகத்தியரோட நாமத்தை ஜெபிச்ச மாதிரியே தவம் இருந்திருக்காரு நாகராஜ். அவரோட தவத்தை கண்டு மகிழ்ந்த அகத்தியர் அவருக்கு காட்சி கொடுத்து கிரியா குண்டலினி சக்தியை உபதேசம் செஞ்சு தீட்சை கொடுத்திருக்காரு. சிரஞ்சீவியா வாழ வரம் கொடுத்ததும் அகத்தியர் தான் சொல்லப்படுது. இமயமலைக்கு பக்கத்துல உள்ள பத்ரிநாத்துக்கு போய் அங்க தவம் இருக்க சொல்லிருக்காரு. கிரியா யோகம்ங்கிற மிக உயர்ந்த மார்க்கத்தை உலகம் முழுவதும் பரப்ப தனக்கான சீடர்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவங்கள மாயையிலிருந்து விடுவித்து தன்னிலை உணர வைக்கிறாரு. இயேசுநாதரும் கபில்தாசரும் கூட இவர்கிட்ட கிரியா யோகம் கத்துக்கிட்டதா சொல்லப்படுது. நம்ம பார்த்த ரஜினிகாந்த் நடித்த பாபா படத்துல பாபாஜியோட தெளிவான முகத்தை காட்டாம மறைச்சி ஒரு ஒளி வடிவத்தில் தான் காட்டுவாங்க. ஏன்னா பாபாஜி தன்னுடைய உடலை துறந்து அழிவில்லாத ஒளியாக மாறி இன்னும் இமயமலையில் சித்தாசிரமத்தில் வாழ்ந்து வராரு. சித்தாசிரமம் இது என்ன புது பெயரா இருக்குன்னு உங்களுக்கு தோணலாம். இந்த இடத்துக்குள்ள அவ்வளவு சாதாரணமா யாராலையும் போகவும் முடியாது, வெளிவரவும் முடியாது. பூலோகவாசிகள் இறந்த பிறகு சொர்க்கத்திற்கும் வைகுண்டத்திற்கும் போகதான் ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த சொர்க்கத்துல வாழ்றவங்களே இந்த சித்தாசிரமத்துக்குள்ள போகதான் நினைப்பாங்களாம். இந்த சித்தாசிரமம் பத்தி மகாபாரதத்திலேயே குறிப்பிட்டிருக்காங்க. குருஷேத்திர போரில் அர்ஜுனனின் அம்புகளால் தாக்கப்பட்டு அம்பு படுக்கையில் வீழ்ந்த பீஷ்மர் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தன் கடைசி ஆசையாக கண்களில் நீர் வடிய கிருஷ்ணரிடம் இதே பூத உடலோடு நேரடியாக நான் சித்தாசிரமம் செல்ல வேண்டும்னு தான் கேட்பாராம். மகாபாரத போர் முடிந்த பிறகு யுதிஷ்டிரன் தாமோதரனான கிருஷ்ணரிடம் கை கூப்பி வேண்டுவதும் இதையேதான். 1000 யோகிகள்ல ஒருத்தர் மட்டும்தான் இந்த சித்தாசிரமத்துக்குள்ள போக முடியும். பல்லாயிரம் வருடங்கள் கடும் தவம் புரிந்த மகான்கள் வாழும் சித்தாசிரமத்துக்குள்ள மானிடர்களை அழைச்சிட்டு போற சக்தி மகா அவதார் பாபாஜி கிட்ட இருக்கு. குறிப்பிட்ட சில குருவாலும் அவரோட சீடர்களா இருக்கவங்களால மட்டும்தான் இந்த சித்தாசிரமத்துக்குள்ள போக முடியும். அதனாலதான் எல்லாரும் இமயமலையின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும் சித்தாசிரமத்துக்குள்ள போக பாபாஜியை நோக்கி தவம் இருந்து வராங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பாபா படத்துல ரஜினிகாந்த் மகா அவதார் பாபாஜியை தரிசிக்க இமயமலைக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்க ஒரு இடத்துல நிறைய சித்தர்கள் பாபாஜியோட சீடரா இருக்க மாதிரி காட்டுவாங்க. அந்த இடம் தான் சித்தாசிரமம்னு சொல்லப்படுது. பாபாஜி கடுமையான தவம் இருந்து சொரூப சமாதி அடைஞ்சிருக்காரு இமயமலையில். அவர் உடம்பு முதுமை, நோய் நொடின்னு சாதாரண மனிதரோட வாழ்க்கையில இருந்து விடுபட்டு ஒரு கடவுள் மாதிரி ஒளியால் சூழ்ந்த உடம்பை பெற்றிருக்காரு. இவரை தேடி அமெரிக்கா ஸ்டீவ் ஜாப்ஸ்ல இருந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் போறாங்களே, இவங்களுக்கு பாபாஜியை பற்றி யார் எடுத்து சொன்னது? இவங்களோட வாழ்க்கையை மாற்றிய அந்த ஒரு புத்தகம் என்னன்னு பார்க்கலாம். பரமஹம்ச யோகானந்தர் உத்தரப்பிரதேசம்ல பிறந்து சின்ன வயசுல இருந்தே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாட்டோட இருந்து பல துறவிகள் கூடவும் சாதுக்கள் கூடவும் பழகி தன்னோட ஆன்மீக தேடலுக்கான ஒரு குருவை தேடி அலைஞ்சிருக்காரு. இவரோட 17வது வயசுல இவரோட ஆன்மீக தேடலுக்கு சுவாமி யுக்தேஸ்வர கிரியிடம் ஒரு பதில் கிடைச்சிருக்கு. இவர் மகா அவதார் பாபாஜியோட சீடர். பாபாஜி தான் உன்னை ஏன் கிட்ட அனுப்பி வச்சதா யுக்தேஸ்வரர் சொல்லியிருக்காரு. இவர் மகா அவதார் பாபாஜியை நேர்ல சந்திச்சதாகவும் அவரோட சீடரா இருந்ததாகவும் ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி புத்தகத்துல நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு பரமஹம்ச யோகானந்தர். அமெரிக்காவில் ஒரு யோகா ஆசிரியரா இருந்து பாபாஜியிடம் கற்ற கிரியா குண்டலினி யோக சக்திகளை அமெரிக்கா முழுவதும் பரப்பி அங்க உள்ள மக்களை யோக நெறியிலும் ஆன்மீக வழியிலும் போக வச்சிருக்காரு. தான் இறக்க போவதை முன்கூட்டியே அறிந்த பரமஹம்ச யோகானந்தர் ஒரு மேடையில பேசிட்டு இருக்கும் போதே கீழே விழுந்து இறந்து போறாரு. 1952ல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இறந்துட்டாரு. இதை இவரோட சீடர்கள் இறந்ததா சொல்லாம மகா சமாதி அடைஞ்சதா சொல்றாங்க. அமெரிக்கா முழுவதும் இவரோட யோக கலையை கற்ற மாணவர்கள் இருந்தாலும் இவரோட உண்மையான சீடர்கள் இந்தியால தான் இருந்திருக்காங்க. அவரோட உடலை அடக்கம் செய்ய 20 நாட்களுக்கு மேல ஆகியிருந்திருக்கு. அவரோட சீடர்கள் இந்தியாலேந்து அமெரிக்கா வர அந்த 20 நாட்களும் பரமஹம்ச யோகானந்தரோட உடம்பிலிருந்து எந்தவித துர்நாற்றமும் வீசலையா. அவரோட தோல்லையோ உடம்புலையோ இறந்து போனதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே தென்படலையா. இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிக்குது. எல்லாரும் யார் இந்த மகான்னு அவரை பத்தி தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. 1946வது வருஷம் பரமஹம்ச யோகானந்தர் ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி ஒரு யோகியின் சுயசரிதைன்னு ஆங்கிலத்தில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அவரோட மரணத்திற்கு பிறகு இந்த புத்தகத்தை வெளிநாட்டுக்காரவங்க நிறைய பேர் வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாபாஜியை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு மகான் அவதார புருஷர் இமயமலையில் வாழ்ந்து வராருன்னு அவரை தேடி இந்தியா வராங்க. அதுல ஒருத்தர் தான் Steve Jobs. Autobiography of Yogi புத்தகத்தை ஒவ்வொரு வருடமும் படிப்பாராம். தன் நிலையை உணர, கிரியா யோகத்தை முழுமையாய் பெற 35 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா வந்து பாபாஜியை தேடி அலைஞ்சிருக்காரு. ஆனா பாபாஜியோட அருள் இவருக்கு கிடைச்சதா இல்லையான்னு தெரியல. அதுக்கு பிறகு மீண்டும் அமெரிக்கா போறாரு. இந்த உலகமே வியந்து போற அளவுக்கு நம்பர் 1 கம்பெனியா ஆப்பிள்ங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை உருவாக்கி இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரா இருந்திருக்காரு. இவர் உயிரோட இருந்த வரைக்கும் ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி புக்கை வாங்கின பிறகு ஒவ்வொரு வருஷமும் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருந்திருக்காரு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த புத்தகத்தை பத்தி என்ன சொல்லிருக்காருன்னு பார்க்கலாம். பாபா படம் இவர் எடுக்கிறதுக்கு முழு முதற் காரணமாய் இருந்ததே இந்த ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி புத்தகம் தான். ரொம்ப வருஷங்களா தன்னோட லைப்ரரியில இந்த புக்ல என்ன இருக்குன்னே தெரியாம வச்சிருந்திருக்காரு. ஒரு முறை பெங்களூர் போனப்ப இந்த புத்தகத்தையும் சேர்த்து எடுத்துட்டு போயிருக்காரு. அப்படி என்னதான் இந்த புத்தகத்துல இருக்குன்னு படிக்க ஆரம்பிக்கிறாரு. படிக்க படிக்க புத்தகத்தை கீழே வைக்க மனசே இல்லையா. படிச்சு முடிச்சுட்டு ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப இந்த புத்தகத்தை படிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்போ இவருக்குள்ள ஏற்பட்ட ஒரு உள்ளுணர்வு இவருக்கு ஆர்டர் போட்ட மாதிரி பாபா படத்தை கதையா எழுத தொடங்கியிருக்காரு. மகா அவதார் பாபாஜி ரஜினிகாந்த் மூலமா தன்னை பற்றி தமிழக மக்களுக்கும் இந்த உலக மக்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதனால அவர் மூலமா மாயையிலிருந்து விடுபட்டு தன்னிலை உணர வேண்டும்ங்கிற கருத்தை உலக மக்கள் கிட்ட கொண்டு சேர்த்திருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையலைனாலும் கூட எல்லார் மனசுலயே எழுந்த ஒரு கேள்வி, யார் இந்த மகா அவதார் பாபாஜின்னு. பரமஹம்ச யோகானந்தர் ஆங்கிலத்தில் எழுதிய இந்த புத்தகம் பாபா படம் வந்த பிறகுதான் தமிழில் மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நிறைய பேர் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிரியா குண்டலினி யோகத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்து ஆன்மீகத்தை நோக்கி நாத்திக வாசிகளும் இழுக்கப்பட்டிருக்காங்க. இப்ப கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒவ்வொரு முறையும் தன்னோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இமயமலைக்கு போய் அங்க குகைகள்ல வாழ்ந்து வரும் சித்தர்களோட தியானம் செஞ்சுட்டு வராரு. இவ்வளவு வயசாகியும் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை இன்னும் தக்க வச்சிருக்காரு. இந்தியாலேயே அதிக புகழ் பெற்று பல கோடிகளை சம்பாதிக்கும் ரஜினிகாந்த் பாபாஜியோட பரம பக்தன். பாபாஜி தன்னை ஒரு சீடனா ஏத்துக்க மாட்டாரான்னு இப்பவும் பாபாஜியை தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு. விடுதலை போராட்ட தியாகியா இருந்த டாக்டர் ராம் போஸ்லேங்கிறவரு 6 வருடங்களாக மகா அவதார் பாபாஜியோட சீடரா இருந்ததா சொல்லியிருக்காரு. பாபாஜி பத்தி பல ஆச்சரியமூட்டும் செய்திகளை இவர் சொல்லி இருக்காரு. பாபாஜி எந்த உருவம் வேணும்னாலும் எடுப்பாராம். ஒரு நிமிஷத்துல மாறிடுவாராம். வயசானவரா, விலங்கா, பறவையா, எந்த உருவம் வேணும்னாலும் எடுத்துடுவாராம். இந்த கலியுகத்திலும் பாபாஜி பல சாதுக்களையும் குருமார்களையும் உருவாக்கி வராரு.
பாபாஜி யாரு, எங்கிருந்து வந்தார்னு அவரோட அடையாளத்தையும் பிறப்பிடத்தையும் தேடி தங்களோட வாழ்க்கையில பல வருடங்களை செலவிட்டவர்களும் ஆங்கிலேயர்கள் தான். அதுல மார்ஷியல்ங்கிற ஒரு ஆங்கிலேயர் தான் பாபாஜியோட பூர்வீகத்தை கண்டுபிடிச்சி அவர் ஒரு தமிழன்னு அடையாளப்படுத்தி இருக்காரு. நாகராஜான இவருக்கு பாபாஜிங்கிற பெயர் கொடுத்ததே இவரோட சீடரான இந்திய துறவி யோகிராஜ் லஹிரி மகாஷயா தான். பாபாவோட முக்கிய கொள்கையா அவர் சீடர்களுக்கு போதிக்கிற ஒரு விஷயம் கிரியா குண்டலினி சக்திகள். இந்த கிரியா சக்தி அப்படின்னா நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதுல முழு ஈடுபாட்டோட மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த வேலையில முழு கவனம் செலுத்தி அந்த வேலையில உங்களை மிஞ்சிக்க ஆளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு சிறந்தவங்களாவும் புத்தி கூர்மையோடும் செயல்பட வைக்கும் ஒரு யோக உள்நிலைன்னு சொல்லப்படுது. கிரியா சக்தி மூலமா 100% என்ன 200% அவுட்புட்டை உங்களால கொடுக்க முடியுமா? மாயையை விட்டு நீங்கி உங்களை நீங்களே யாருன்னு உணர வச்சு கர்ம வினைகளை அகற்றக்கூடிய இந்த உள்நிலை செயல்பாட்டு சக்தி தான் கிரியா சக்தின்னு சொல்லப்படுது. அரை மணி நேரம் முழுமையான கவனம் செலுத்தி கிரியா யோகம் செஞ்சா ஒரு வருஷத்தோட கர்ம வினைகளை நம்ம குறைக்க முடியும்னு பாபாஜி எடுத்து சொல்லியிருக்காரு. என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பேன்னு சொன்னவர் மகா அவதார் பாபாஜி. அவர் தேடி போய் நேரத்தை வீணாக்காமல் தூய உள்ளத்தோடு ஆத்மார்த்தமாக பாபாவை நினைத்து வழிபட்டால் அவரே நம்மை தேடி வந்து காட்சி கொடுத்து சித்தாசிரமத்துக்கு அழைச்சிட்டு போவாருங்கிறது பாபாவோட சீடர்களின் ஒரு நம்பிக்கையா இருந்து வருது. ஒரு மனிதரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி புத்தகத்துக்கு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ், ரஜினிகாந்த் மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாபாஜியோட அருள் கிடைச்சி இந்த உலகத்துல மிகப்பெரிய ஆளா இருந்து வராங்க. இந்த வீடியோல பாபாஜி ஒரு தமிழன்கிறதோட அவரை பத்தியும் அவர் சீடர்களை பத்தியும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம்.